வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் மதுசூதன். இந்த பதிவுகளால் கனடாவுக்குள்ள தொடர்ந்தும் இந்த குளிர் குளிருக்குள்ளேயும் மைனஸ் டிகிரி சிக்குலையும் போராட்டங்கள், ஆர்ப்பாட்டங்கள், பதாதை பிடிப்புகள் ஆங்கெங்கே நடைபெற்று கொண்டிருக்கின்றன. என்ன விஷயம், ஏது விஷயம் என்று நான் விஷயத்தை நீட்டாமல் உடனக்க வாரன் என்ற கனவே சொல்லினோம். பதிவு நீளமாகுது, நாங்கள் கொஞ்சம் சுருக்கினால் நல்லம் என்று அவர்களுக்கு மதிப்பளித்து பதிவுக்குள்ள வருவோம். ஆம் உறவுகளே, இந்திய அந்த ஒர்க்கர்ஸ், டெம்பரரி ஒர்க்கர்ஸ் எக்ஸ்பைர் ஆகின, அதாவது காலாவதியாகிய ஒர்க் பெர்மிட்டுகளை நீட்டி தாருங்கள். படிக்க வந்த மாணவர்களும் அதுக்குள்ளே அடங்குகிறார்கள். டெம்பரரி ஃபாரின் ஒர்க்கர்ஸ் என்று போராட்டம் ஒன்றாரியோவிலேயும் சில மாகாணங்களுடைய சில பகுதிகளிலேயும் நடைபெற்றது உங்களுக்கு தெரியும். நாங்கள் முன்னைய பகுதிகளினூடாக தந்திருந்தோம். அது ஒன்டாரியோ பாராளுமன்ற சட்டமன்றத்தில் கூட பெரும் எதிர்வலைகளையும் ஆதரவலைகளையும் உருவாக்கியிருந்தது. அவர்களுக்கு வந்து Ontario O I N P, Ontario Provincial Nominee Program அதை நிறுத்தி வைத்திருந்தார்கள் தற்காலிகமாக. அதனால் அவர்களுடைய முதலே கொடுத்த விண்ணப்பங்களும் திருப்பி அனுப்பப்பட்டன, விண்ணப்ப ரீஃபண்டும் பண்ணப்பட்டது. என்ன காரணம் கூறினார்கள் என்றால், இவர்கள் பேக்கான, அதாவது போலியான ஆவணங்களை எல்லாம் சமர்ப்பித்துத்தான் நின்றிருக்கிறார்கள். இவர்களை பிடித்து அனுப்ப வேணும், டிபோர்ட் பண்ண வேண்டும், இவர்களுக்கு இனி மேலதிகமான கால நீடிப்பு செய்ய முடியாது என்று இடைநிறுத்தி இருந்தார்கள். அதற்கு அவர்கள் பாதிக்கப்பட்டவர்கள் ஆண்கள் பெண்கள் என பெரும்பாலும் பஞ்சாப் மாநிலத்தைச் சேர்ந்தவர்கள், ட்ரக் டிரைவர்ஸ், வெவ்வேறு துறைகளில் வேலை செய்த ஆண் பெண்கள் இருபாலரும் கடந்த மாதங்களாக வந்து நவம்பரிலே தொடங்கியது இப்போது வரைக்கும் ஆர்ப்பாட்டங்களிலே ஈடுபட்டு கொண்டிருக்கிறார்கள். அவர்களை அந்த என்டிபி எனப்படுகின்ற பஞ்சாப் மாநிலத்தை சிங் சமூகத்தைச் சேர்ந்த என்டிபி பாராளுமன்ற உறுப்பினர்கள் வந்து சந்தித்தார்கள். ஒன்டாரியோ பாராளுமன்ற உறுப்பினர்கள் வந்து சந்தித்தார்கள். அங்கே உள்ளுக்குள்ளே வந்து அவர்களுக்குரிய ஆதரவு குரல்களும் எழுந்தன. அது சம்பந்தமான அமைச்சருடைய எதிர்ப்பு குரல்களும் விளக்கங்களும் வந்தன. பலர் சொன்னார்கள், எங்களுடைய பேக்கென்றால் அதை நிரூபியுங்கள், சட்ட ரீதியாக நிரூபியுங்கள் என்று குரல்கள் வலுத்தன. இந்த நிலைமையில இவர்கள் வெளியகற்றப்பட போகிறார்களா இல்லையா என்ற ஒரு பெரிய ஒரு அரசியல் புரசலான நிலைமை தான் காணப்படுகிறது. இது ஒன்டாரியோ சட்டத்தில், ஒன்டாரியோ அரசியல்லையும் பெரும் தாக்கங்களை கொந்த நிலைமையில வைத்திருக்கிறது. ஆகவே இவர்கள் ஒன்றல்ல, இரண்டல்ல, நூறல்ல, ஆயிரக்கணக்கில் இப்படி இருக்கிறோம். பல்வேறு மாகாணங்கள்லையும் இருக்கிறோம். ஸ்டூடெண்ட் விசாவா வந்து இப்போ இந்த ஒர்க் பெர்மிட்டா மாத்தினாக்கள், அதை விட ஒர்க் பெர்மிட்ல இருந்து எக்ஸ்டெண்ட் பண்ணிடலாண்டு போனாக்கள், பலர் பேக்கான டாக்குமெண்ட்டை கொடுத்திருக்கிறோம் என்ற விதத்தில் இதை இடைநிறுத்தப்பட்டிருக்கிறது. போராட்டமும் வலுக்கின்றது. இப்ப நாங்கள் இன்னும் உள்ளார்ந்தமா போனோம்னா, இது பாராளுமன்றத்திலையும், அதாவது ஒட்டாவா பாராளுமன்றத்திலையும் எப்ப டிபோர்ட் பண்ண போறீங்க, எப்ப டிபோர்ட் பண்ண போறீங்க, எப்ப இவையில கலைக்க போறீங்க என்று கன்சர்வேட்டிவ் கட்சி அடிக்கடி கேள்விகளை தொடுக்குது. பாராளுமன்ற விவாதங்கள்லையும் சப் கமிட்டிகள்லையும் கேள்வி நேரங்கள்லையும் வாதங்களை தொடுக்குது. இதை விட இன்னும் அதிர்ச்சிகரமான விடயம், நான்கு தசம் ஒன்பது மில்லியன், அதாவது அண்மையாக ஐந்து லட்சம் பேர், நாலு தசம் ஒன்பது மில்லியன் டெம்பரரி ஃபாரின் ஒர்க்கர்ஸுடைய ஒர்க் பெர்மிட்டுகள் அதுகளெல்லாம் எக்ஸ்பயர்ட் ஆகிற என்ற திடுக்கிடும் தகவல்கள் வந்திருக்கிறது. பாராளுமன்றத்திலே காரசாரமான விவாதங்கள் போயிருக்கிறது. நாலு தசம் ஒன்பது என்றா நாங்கள் ஐந்து மட்டம் தட்டி ஐந்து மில்லியன் என்றா ஐம்பது லட்சம் பேருடையது எக்ஸ்பைரி ஆக போகுது. அதாவது காலாவதியாகினா அவர்கள் எக்ஸ்டெண்ட் பண்ண மாட்டோம் என்ற இவையெல்லாம் அகற்ற வேணும் என்று. ஆனால் அகற்ற வேணும் என்று இந்த டிசம்பர் முடிவுக்குள்ளேயே இவ்வளவு பேரும் வெளியில போகணும். அப்ப எக்ஸ்பயர்ட் ஆகினா வெளியில தானே போகணும், உள்ளுக்கு நிற்கிறார். ஆனா ஏதோ ஒரு வகையில கன பேர் முதலே ஒளித்தும் நிற்கிறார்கள் நிற்கிறார்கள் என்று காணவில்லை என்று கூட பாராளுமன்றத்தில் எங்கே இந்த கேள்வி நேரங்களில் இவ்வளவு பேரையும் எங்கே என்று கூட தேடுகிறார்கள். எங்கெங்கெல்லாம் போய் பரம்பி கனடா பெரிய தேசம் எங்கெங்கு போனார்கள் என்று தெரியவில்லை, எப்படி பிடித்து அனுப்ப போறார்கள் என்று தெரியவில்லை. டிசம்பர் முப்பதோடு இவர்களுடைய பல பேருடைய, அதாவது ஐந்து மில்லியன் என்றால் சுமார் ஐம்பது லட்சம் இந்த temporary work permit work work foreigners ஒர்க்கர்ஸினுடைய எல்லாமே காலாவதியாகுது. வெளியில போவார்களா? இவர்கள் அரசு என்ன செய்ய போது, பிடித்து அனுப்ப போகிறது அமெரிக்கா மாதிரி என்ன நடக்க போகிறது எதுவுமே தெரியாது. அந்த வகையில போராட்டங்களும் இடம்பெறுகிறது. பல மாணவர்கள் என்ன செய்யணும்டா, ஒன்டாரியோவுக்குள்ள இருக்காம தொழில் வாய்ப்புகள் சனத்தொகை குறைந்த பல மாகாணங்களுக்கு இப்பவே மூவ் பண்ண வழிக்கிடினம். அதாவது ஒர்க் பெர்மிட்டுக்குரிய இந்த போராட்டம் நடந்து கொண்டிருக்க இவங்க எல்லாம் தரமாட்டாங்களா தருவாங்களா என்ற எண்ணத்தில் என்னவோ தெரியாது. பல பேர் முதலே அசைலம் அடித்து விட்டார்கள், இந்திய மாணவர்கள் உட்பட பலர். அதை விட இவர்கள் இரண்டாவதவர்கள் பேக் பேக் டாக்குமெண்ட்ஸ் தான் தந்து நிராகரிக்கப்பட்டவர்கள், இல்லை இல்லை நிரூபி என்று போராட்டம் செய்கிறார்கள். அதை விட பலர் இப்பொழுது ஐடியா போட்டிருக்கிறார்கள் இந்திய மாணவர்கள், வேறு மாகாணங்களுக்குள்ள போய் வந்து நாங்கள் குந்தி இருந்தால் அங்கே சனத்தொகை குறைவு, வேலை வாய்ப்புகள் இருக்கும், ஏதாவது வேலையை போட்டு தருவார்கள், நீடித்துக் கொள்ளலாம் என்ற ரீதியில வேலைகளையும் தேடுகிறார்கள், போகிறார்கள், வருகிறார்கள். எல்லா விளையாட்டும் நடந்து கொண்டிருக்கிறது. என்ன நடக்க போகிறது தெரியாது. இந்த ஐந்து மில்லியனை அண்மித்திருக்கிறது எதிர்கட்சியினர், கன்சர்வேட்டிவ் கட்சி அடிக்கடி போர்க்கொடியை தூக்கி கொண்டிருக்கிறது. பாராளுமன்றத்திலே கேள்வி கணைகளினால் வறுத்தெடுத்துக் கொண்டிருக்கிறது. அந்த ரீதியிலே என்ன நடக்க போகிறது தெரியாது. இந்த போராட்டத்துக்கு என்ன பதில் பெற போது, இவர்களை தங்க வைக்க போயினமா, திருப்பி அப்பீல் பண்ணி இல்லை ஆராய்ஞ்சு தங்க வைக்க போயினமா, டிபோர்ட் பண்ண போயினமா, போன்று கலைக்க போயினமா, இன்னும் நீடிக்க போயினமா, ஒன்றும் தெரியாது. பொறுத்திருந்து பார்ப்போம். அதை விட இன்னும் ஒரு மேலதிக கொசுறு தகவல், இந்த கனடாவுக்கு கொடுக்கிற இந்தியன் ஸ்டூடெண்ட்ஸ் இருக்கல்ல, இந்திய ஸ்டூடெண்ட்ஸ் இந்த நிராகரிப்பு வீதம் எழுபத்தெட்டு எண்பது வீதமாக இருக்கிறது. அதாவது நூறு பேர் விண்ணப்பத்தை கொடுத்தா ஓடுராசாண்டு எண்பது பேர்ட்டையா தட்டி விட்டு ஒரு இருபது பேர்ட்டையா. இந்தியாண்ட பெரிய தேசத்திலிருந்து இவ்வளவு விண்ணப்பம் பெறும். முதல் ஏனெண்டா பேக் டாக்குமெண்ட்ஸ்களை கொடுத்து பேக் எஜுகேஷன் கிஸ்டிகள் எல்லாம் கொடுத்து வந்து ரங்கி இருக்கிறோம் பழைய கவர்மெண்டில். அதெல்லாம் பிடிபட்டு போச்சுது. இப்போ பல பேர்ட்ட ரிஜெக்ட் ஆகுது. அதை விட இந்திய எதிர்ப்பும் இங்கே மேலிழந்தபடியாக இந்த விளையாட்டுகள் எல்லாம் நடக்குது. ஆகவே ரெண் பிறக்க இருக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு கனடாவினோட குடி வரவு குடி அகவில்லை பயங்கர இறுக்கப்பாடான கொள்கைகள் student visa, temporary foreign workers போன்ற விடயங்களில் வரப்போது. ஏற்கனவே டிம் காட்டன் ஒர்க்கர்ஸ் சம்பந்தமாகவும் காரசாரமாக வித விவாதிக்கப்படுகிறது. அதுக்குள்ள தான் இப்போ இந்த ஓ ஒன்டாரியோ ப்ரொவின்சியல் நாமினி ப்ரோக்ராம் ஒர்க்கர்ஸினுடைய இந்த பிரச்சனையை ஓடிக்கொண்டிருக்கும். அதை விட பல தேசங்களில், கனடாவுடைய பல மாகாணங்களில் இருந்தும் ஐம்பது லட்சம் பேருடைய டெம்பரரி ஃபாரின் ஒர்க்கர்ஸ் வெளியேற வேண்டிய கட்டாயம் இருக்கின்றது, அபாய சமிஞையும் இருக்கின்றது. பார்ப்போம் அரசு என்ன செய்ய போகின்றது, அனுப்புமா, நீடிக்குமா, வைத்திருக்குமா, நீட்டிக்குமா என்பதை பார்ப்போம். மீண்டும் நல்ல பதிவினூடாக சந்திப்போம் உறவுகளே. உங்களுடைய அன்பான வேண்டுகோள், எங்களுடைய அன்பான வேண்டுகோள், இந்த யூடியூப் தளத்துக்குள்ள சென்று சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க மணியையும் பிடி தாட்டி வைத்தால் உங்களுக்கு வெவ்வேறு தகவல்களுடன் கூட வரும். அதை விட எந்த சமூக ஊடகத்தில் பார்க்குறீங்களோ ஃபாலோ பண்ணி உங்களுடைய ஆதரவை தந்தால் நாங்கள் பார்க்கலாம், ஓம் இந்த நபரும் எங்களை ஃபாலோ பண்ணுகிறார் என்று நாங்கள் சந்தோஷப்படுவோம். நன்றி, வணக்கம்.